வணக்கம். இது பிரான்சிலிருந்து ஒலிபரப்பாகும் TRT தமிழொலியின் காலை ஒலிபரப்பான வணக்கம் தமிழொலியின் நிறைவாக வழமை போல் இன்றும் தொடர்கின்றது TRT தமிழொலியின் முதன்மை செய்திகள். முதன்மை செய்திகளுக்கான அனுசரணை வழங்குகின்றார்கள் பிரான்சில் உள்ள விடி கேஷ் அண்ட் கேரி, விடி சூப்பர் ஸ்டோர் நிறுவனத்தினர். சாசல் கார்ஷிலா கோனிஸில் அமைந்துள்ள விடி சூப்பர் ஸ்டோர் நிறுவனமானது வாகன தரிப்பிட வசதி கொண்ட நிறுவனமாகும். ராஜபக்ச அரசாங்கத்தின் யுத்த குற்றவாளிகள் இறுதியாக மனித குலத்துக்கு எதிரான குற்றங்களுக்காக பொறுப்பு கூறச் செய்யப்படும் ஒரு நாளை நாங்கள் எதிர்பார்க்கின்றோம் என்று கனடாவின் பிரம்டன் மேயர் பேட்ரிக் பிரவுன் தெரிவித்திருக்கிறார். தனியார் காணிகளை அரசுடைமையாக்கும் அல்லது கையகப்படுத்தும் நோக்கம் அரசாங்கத்துக்கு கிடையாது. நில அளவை வரைபட பகுதிக்குள் உள்ள காணிகளின் உரிமை தனியாருக்கு சொந்தமானதா அல்லது அரசுக்கு சொந்தமானதா என்பதை தனித்தனியாக அடையாளம் காணவே தீர்மானிக்கப்பட்டதென்று கம தொழில் கால்நடை வளங்கள் காணி மற்றும் நீர்ப்பாசன அமைச்சு தெரிவித்துள்ளது. முள்ளிவாய்க்கால் இறுதி யுத்தத்தினை நினைவு கூர்ந்து பிரித்தானியாவில் அமைந்துள்ள நாடாளுமன்ற சதுக்கத்தில் நேற்றைய தினம் அமைதியான முறையில் ஆர்ப்பாட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டது. உலகெங்கும் வசிக்கும் நம் தொப்புள் கொடி உறவுகளுக்கு நம்பிக்கையூட்டும் நல்லுறவுகளாக நாம் இருப்போம் என்று முள்ளிவாய்க்கால் நினைவு தினத்தில் உறுதியேற்போம் என்று தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் நடிகர் விஜய் தெரிவித்திருக்கிறார். ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கா தலைமையில் பதினாறாவது தேசிய போர் வீரர் நினைவு நாள் இன்றைய தினம் அனுஷ்டிக்கப்பட இருக்கிறது. கொடூரமான முப்பது ஆண்டு கால போரை முடிவுக்கு கொண்டு வந்து தாயகத்தை தமிழீழ விடுதலை புலிகள் என்ற பயங்கரவாத அமைப்பிடமிருந்து விடுவித்து பதினாறு ஆண்டுகள் நிறைவடைந்துள்ளன. தாய்நாட்டுக்காக தமது உயிரை தியாகம் செய்து அங்கவீனமுற்ற சகல பாதுகாப்பு படை வீரர்களுக்கும் அஞ்சலி செலுத்துவதாக எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசா தெரிவித்திருக்கிறார். பதினாறாவது தேசிய போர் வீரர் நினைவு நாளை முன்னிட்டு வெளியிட்டுள்ள அறிக்கையிலே அவர் இதனை தெரிவித்திருக்கிறார். அரசாங்கம் பெரும்பான்மையை இழந்துள்ள ஒவ்வொரு உள்ளூராட்சி மன்றங்களிலும் பலத்தை நிலைநாட்டுவதற்கு எதிர்க்கட்சி தயாராக இருப்பதாகவும் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசா குறிப்பிட்டிருக்கிறார். வெசாக் பௌர்ணமி தினத்தை முன்னிட்டு இலங்கை போலீஸ் பௌத்த மற்றும் மத விவகார சங்கத்தினால் வருடாந்தம் ஏற்பாடு செய்யப்படும் உயர்ந்த நட்பு உணர்வை நேசிப்போம் போலீஸ் வெசாக் பக்தி பாடல் இசை நிகழ்வு மே மாதம் பதினேழாம் தேதி போலீஸ் தலைமையக வளாகத்தில் பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய தலைமையில் இடம்பெற்றிருக்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு தரமற்ற உரத்தொகுதியை இறக்குமதி செய்ததாக கூறப்படும் குற்றச்சாட்டில் பிடியாணை பிறப்பிக்கப்பட்ட முன்னாள் விவசாய அமைச்சர் மகிந்தானந்த அழுத்கமே கொழும்பு பிரதான நீதவான் நீதிமன்றில் முன்னிலையாகினார். பதுளை மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் சாமர சம்பத் தசநாயக்கா தலா ஒரு மில்லியன் ரூபாய் பெறுமதியான இரண்டு சரீரப்பணையில் விடுவிக்கப்பட்டுள்ளார்.
கொழும்பு புளுமெண்டல் சிறிசந்த செவன அடுக்குமாடி குடியிருப்பு பகுதிக்கு அருகில் நேற்று நடத்தப்பட்ட துப்பாக்கிச்சூடு போதைப்பொருள் தொடர்பில் ஏற்பட்ட தகராறு காரணமாக இடம்பெற்றதாக தற்போது தெரிய வந்துள்ளது. இந்த ஆண்டின் இதுவரையான காலப்பகுதியில் நாற்பத்தி ஆறு துப்பாக்கிச்சூட்டு சம்பவங்கள் பதிவாகியுள்ளது. முப்பது பேர் உயிரிழந்துள்ளார்கள். ஐஸ் போதைப் பொருளுக்கு அடிமையான இளைஞர் ஒருவர் மதுபோதையில் சேற்றில் விழுந்து உயிரிழந்தார். கே கே எஸ் வீதி வண்ணார்பண்ணியைச் சேர்ந்த இருபத்தி ஒன்பது வயதுடைய பாலச்சந்திரன் சசிராஜ் என்ற இளைஞரே உயிரிழந்திருக்கிறார். குஷ்ரக போதைப் பொருளுடன் தாய்லாந்து பிரஜையொருவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். இருபத்தி ஒரு வயதுடைய இந்த நபர் கட்டுநாயக்கா விமான நிலையத்தில் வைத்து கைது செய்யப்பட்டிருக்கிறார். யாழ்ப்பாணத்தில் உள்ள தனியார் தங்குமிடம் ஒன்றில் யுவதியொருவர் குளிப்பதை ரகசியமாக காணொலி எடுத்த தங்குமிட நிர்வாகி போலீசாரினால் நேற்று கைது செய்யப்பட்டிருக்கிறார். கோண்டாவில் பகுதியில் உள்ள தனியார் தங்குமிடத்தில் வெளிமாவட்டத்தைச் சேர்ந்த குடும்பம் ஒன்று நேற்றைய தினம் தங்கியிருந்த போதே இந்த சம்பவம் நடைபெற்றிருக்கிறது. விசேட டெங்கு ஒழிப்பு வேலை திட்டம் இன்று முதல் எதிர்வரும் இருபத்தி நாலாம் தேதி வரை முன்னெடுக்கப்பட இருக்கிறது. கொழும்பு செட்டியார் தெருவில் இன்று ஒரு கிராம் தங்கம் இருபத்தி ரெண்டு கரட் இருபத்தி ஒன்பதாயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ஐந்து ரூபாவுக்கும் ஒரு பவுண்ட் தங்கம் இரண்டு லட்சத்தி முப்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாவுக்கும் விற்கப்படுகிறது. இந்திய செய்திகளில் இந்தியா பாகிஸ்தான் இடையான போர் நிறுத்தம் நேற்றுடன் முடிவுக்கு வந்ததாக வெளியான தகவல்கள் குறித்து ராணுவம் விளக்கம் அளித்துள்ளது. மே எட்டு அன்று பஞ்சாபின் அமிர்தசரஸில் உள்ள பொற்கோவிலை ஏவுகணைகள் மற்றும் ட்ரோன்கள் மூலம் பாகிஸ்தான் குறிவைத்தது என்று அதிர்ச்சி தகவலை இந்திய பதினைந்தாவது காலாட்பிரிவின் பொது அதிகாரி major general Karthik C Chaudhary இன்று வெளியிட்டிருக்கிறார். பாகிஸ்தானுக்கு அடுத்த கட்ட கடன் தவணையை விடுவிக்க பதினோரு நிபந்தனைகளை சர்வதேச நிதியம் விதித்திருக்கிறது. மேலும் இந்தியாவுடன் நீடிக்கும் மோதல் போக்கால் பாகிஸ்தானுக்கு கடன் வழங்கும் திட்டத்துக்கான நிதி மற்றும் சீர்திருத்த இலக்குகளுக்கு பாதிப்பு ஏற்படலாம் என்று சர்வதேச நிதியம் எச்சரிக்கையும் விடுத்துள்ளது. கேர்னல் சோபியா குரேஷி குறித்து மத்திய பிரதேச அமைச்சர் விஜய் ஷா சர்ச்சைக்குரிய கருத்துக்களை வெளியிட்ட விவகாரம் உச்சநீதிமன்றத்தில் விசாரணைக்கு வர இருக்கிறது. துருக்கியில் உள்ள பல்வேறு பல்கலைக்கழகங்களுடனான ஒப்பந்தங்களை ரத்து செய்வதாக மும்பை ஐஐடி தெரிவித்துள்ளது. பாகிஸ்தான் நாட்டுக்கு ஆயுதங்களை விநியோகம் செய்த அஜர்பைஜான் நாட்டுக்கு எதிர்ப்பு கிளம்பிய நிலையில் அந்த நாட்டில் படிக்கும் இந்திய மாணவர்களுக்கு அச்சுறுத்தல் இருப்பதாக கூறுகின்றார்கள். தமிழ்நாடு, கேரளாவைச் சேர்ந்த மாணவர்கள் இது தொடர்பாக பரபரப்பு பேட்டி அளித்துள்ளார்கள். செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பத்துடன் அமெரிக்காவில் தயாரிக்கப்பட்ட நவீன விபா ட்ரோன்கள் இந்தியா சென்றுள்ளன. இவற்றால் செங்குத்தாக மேலெழும்பவும் தரையிறங்கி தாக்குதல் நடத்தவும் முடியும். இதனால் இவை வீடால் ட்ரோன்கள் என்று அழைக்கப்படுகின்றன.
இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் அடிப்படை கட்டமைப்பை பாதுகாத்திட முன்வர வேண்டும் என்றும் ஜனாதிபதி முர்மு உச்சநீதிமன்றத்துக்கு அனுப்பிய குறிப்பினை எதிர்க்க வலியுறுத்தியும் எட்டு மாநில முதல்வர்களுக்கு தமிழக முதல்வர் ஸ்டாலின் கடிதம் எழுதியுள்ளார். நாடாளுமன்றத்தில் சிறப்பாக செயல்பட்டதற்காக திருவண்ணாமலை தொகுதி திராவிட முன்னேற்ற கழக பாராளுமன்ற உறுப்பினர் சி என் அண்ணாதுரை உள்ளிட்ட பதினேழு பாராளுமன்ற உறுப்பினர்கள் சன்சத் ரத்னா இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து விருதுகளுக்கு தேர்வு செய்யப்பட்டுள்ளார்கள். நில எல்லைகள் வழி பங்களாதேஷிலிருந்து வரும் இறக்குமதிகளுக்கு தடைகளை அறிவித்திருக்கிறது இந்தியாவின் வர்த்தக அமைச்சு. ஏற்றுமதிகளை நம்பியிருக்கும் பங்களாதேஷின் பொருளாதாரத்துக்கு அந்த அறிவிப்பு அச்சுறுத்தலாக அமைந்திருக்கிறது. இந்தியாவில் உள்ள அமெரிக்க தூதரகம் முக்கிய அறிவிப்பொன்றை வெளியிட்டுள்ளது. அதில் அமெரிக்காவில் இந்தியர்களுக்கு நிரந்தர தடை விதிக்கப்படும் என்ற எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. நெதர்லாந்து, டென்மார்க், ஜெர்மனி ஆகிய நாடுகளுக்கு வெளியுறவு அமைச்சர் எஸ் ஜெய்சங்கர் சுற்றுப்பயணம் மேற்கொள்ளுகிறார். இதனிடையே பயங்கரவாதத்துக்கு எதிரான இந்திய நிலைப்பாட்டை எடுத்துரைக்க ஏழு பாராளுமன்ற உறுப்பினர்கள் தலைமையில் அனைத்து கட்சி பாராளுமன்ற உறுப்பினர்கள் அடங்கிய குழுக்களை வெளிநாடுகளுக்கு மத்திய அரசு அனுப்புகிறது. ஆபரேஷன் சிந்தூர் தொடர்பாக விளக்கம் அளிக்க பல்வேறு நாடுகளுக்கு செல்ல உள்ள அனைத்து கட்சி பிரதிநிதிகள் குழுவில் ஒன்றிய அரசால் தேர்ந்தெடுக்கப்பட்ட காங்கிரஸ் பாராளுமன்ற உறுப்பினர்கள் அவர்கள் குழுவில் பங்களிப்பது குறித்து மனச்சாட்சிப்படி முடிவெடுத்துக் கொள்ளட்டும் என்று காங்கிரஸ் கூறியுள்ளது. இந்தியாவுடனான மோதலில் தங்கள் தரப்பு நியாயத்தை எடுத்துரைக்கும் வகையில் பல்வேறு வெளிநாடுகளுக்கு தூதுக்குழுவை தாங்களும் அனுப்ப இருப்பதாக பாகிஸ்தான் பிரதமர் ஷாபாஸ் ஷெரீப் அறிவித்திருக்கிறார். கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலாம் ஆண்டு மே பதினெட்டாம் தேதி பொக்ரானில் இந்தியா தனது முதல் அணுகுண்டு சோதனையை நிகழ்த்தியது. இதன் ஐம்பத்தி ஓராவது ஆண்டு நிறைவையொட்டி காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே தனது எக்ஸ் பதிவில் நமது விஞ்ஞானிகள் மற்றும் ஆராய்ச்சியாளர்கள் தங்கள் புத்திசாலித்தனம், அர்ப்பணிப்பு மூலம் இந்த அசாதாரண சாதனையை எட்டினார்கள். அவர்களுக்கு மிகவும் நன்றியுள்ளவர்களாக இருக்கிறோம். அப்போதைய பிரதமர் இந்திரா காந்தி முன்மாதிரியான துடிப்பான தலைமையை வெளிப்படுத்தியதாக குறிப்பிட்டிருக்கிறார். தொழிலதிபர் கௌதம் அதானி குழுமத்தைச் சேர்ந்த அதானி பாதுகாப்பு மற்றும் வான் பாதுகாப்பு நிறுவனம் இந்திய ராணுவத்துக்காக நீர்மூழ்கி கப்பல் எதிர்ப்பு உபகரணங்களில் பயன்படுத்தப்படும் சென்சார் மற்றும் நவிகேஷன் அமைப்புகளை தயாரிக்க அமெரிக்காவைச் சேர்ந்த ஸ்பார்டன் நிறுவனத்துடன் ஒப்பந்தம் செய்துள்ளது. பெண் இன்ஸ்பெக்டர் ஒருவர் மாமூல் பெறுவதை அவரது மேல் அதிகாரிகளிடம் தெரிவித்த அவரது கார் சாரதிக்கு பெண் இன்ஸ்பெக்டர் சரமாரி செருப்படி கொடுத்திருக்கிறார். ஹைதராபாத் சார்மினார் பகுதியில் நேற்று காலை ஏற்பட்ட பயங்கர தீபத்தில் குழந்தைகள் உட்பட பதினேழு பேர் பலியானார்கள். மேலும் பலர் படுகாயத்துடன் மருத்துவமனைகளில் சிகிச்சைக்கு அனுமதிக்கப்பட்டுள்ளார்கள். இந்தியாவின் ஆந்திர மாநிலம் விஜயநகரம் மாவட்டத்தில் உள்ள துவாராபூடி கிராமத்தில் நான்கு சிறுவர்கள் காருக்குள் சிக்குண்டு மூச்சு திணறி உயிரிழந்த சம்பவம் அந்த பகுதியில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது.
தமிழகத்தில் ஜூலை முதல் மின்கட்டணத்தை உயர்த்த மின்சார ஒழுங்குமுறை ஆணையம் தமிழ்நாடு மின்சார வாரியத்துக்கு பரிந்துரை செய்துள்ளதான தகவல்கள் வெளியாகியுள்ளன. சென்னையில் ஆபணத்தங்கத்தின் விலை சவரனுக்கு இருநூற்றி எண்பது ரூபாய் உயர்ந்து எழுபதனாயிரத்தி நாற்பது ரூபாவுக்கு விற்பனை செய்யப்படுகிறது. ஆபணத்தங்கம் விலை ஒரு கிராம் எண்ணாயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி ஐந்து ரூபாவுக்கு விற்பனை செய்யப்படுகிறது. உலகச் செய்திகளில் காசாவுக்குள் அடிப்படை தேவைக்கேற்ற அளவு உணவுப் பொருட்களுக்கு இஸ்ரேல் தற்போது அனுமதி அளித்துள்ளது. அங்கு பசியால் நிலைமை மேலும் மோசமாவதை தவிர்க்க அந்த முடிவு எடுக்கப்பட்டதாக இஸ்ரேல் தெரிவித்துள்ளது. பாலஸ்தீனர்களை காசாவிலிருந்து லிபியாவுக்கு அனுப்ப அமெரிக்க அதிபர் டொனால்டு டிரம்பின் நிர்வாகம் திட்டமிடுவதாக கூறப்படுவதை அமெரிக்கா நிராகரித்துள்ளது. அமெரிக்காவின் முன்னாள் அதிபர் ஜோ பைடனுக்கு புற்றுநோய் தற்போது உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. சோமாலியாவின் தலைநகர் மொகடிஷுவில் நடந்த தற்கொலை தாக்குதலில் குறைந்தது பத்து பேர் இறந்து போனார்கள். ரஷ்யா உக்ரைனிடையான போர் நிறுத்த பேச்சுவார்த்தை தோல்வியில் முடிவடைந்த நிலையில் பெரிய அளவிலான ட்ரோன் தாக்குதலை ரஷ்யா முன்னெடுத்திருக்கிறது. அணு ஆயுதங்களை பயன்படுத்தாமலே உக்ரைன் போரில் தனது இலக்குகளை ரஷ்யாவால் எட்ட முடியும் என்று அந்த நாட்டு அதிபர் விளாடிமிர் புட்டின் மீண்டும் தெரிவித்திருக்கிறார். பிரான்சின் பாரிஸ் ஒர்லி விமான நிலையத்தில் நூற்றுக்கணக்கான விமான சேவைகள் ஒத்திவைக்கப்பட்டுள்ளன. சுமார் நூற்றி முப்பது விமான சேவைகள் ரத்து செய்யப்பட்டன. நேற்று விமான போக்குவரத்து கட்டுப்பாட்டில் ஏற்பட்ட கோளாறே அதற்கு காரணம் என்று தெரிவிக்கப்படுகிறது. மெதன் திரவியத்தால் இயக்கப்படும் எரிபடையின் உதவியோடு சீனாவிலிருந்து ஆறு துணைக்கோளங்கள் பாய்ச்சப்பட்டிருக்கின்றன. சீனாவில் இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டுக்குள் பாதி கனரக வாகனங்கள் மின்சாரத்தால் இயக்கப்படும் வாகனங்களாக இருக்கக்கூடும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. போயிங் விமான விபத்துக்கள் தொடர்பில் அந்த நிறுவனம் மீது குற்றவியல் விசாரணை நடத்தப்படுவதை தடுக்கும் ஒப்பந்தத்தை பாதிக்கப்பட்ட குடும்பத்தினர் எதிர்க்க இருக்கிறார்கள். ஹொங்கொங்குள் கஞ்சா, கொக்கைன் ஆகிய போதைப் பொருட்களை கடத்திய சந்தேகத்தில் ஐந்து பேர் கைது செய்யப்பட்டுள்ளார்கள். அந்த போதைப் பொருளின் மதிப்பு சுமார் மூன்று மில்லியன் டாலர் என்று கூறப்படுகிறது. உலகின் பல நாடுகளில் விமான நிலையங்களில் அங்க அடையாள சோதனை குடிநுழைவு நடைமுறைகளில் பயன்படுத்தப்படுகிறது. சீனாவின் ஷங்காய் நகரில் உள்ள விமான நிலையத்தில் அத்தகைய சோதனையை கடக்க முடியாமல் பெண்ணொருவர் திணறினார். அதற்கு காரணம் அவருடைய முக ஒப்பனை என்று கருதப்படுகிறது. வத்திகான் புனித பீட்டர் சதுக்கத்தில் நேற்று நடைபெற்ற கோலாகல நிகழ்வில் புதிய போப்பாக கத்தோலிக்க திருச்சபையின் தலைவர் பதினாலாம் லியோ அதிகாரப்பூர்வமாக பதவியேற்றுக் கொண்டார். தொடர்ந்து உலக அமைதியின் அடையாளமாக கத்தோலிக்க திருச்சபையை மாற்ற அதன் ஒற்றுமைக்காக பாடுபடுவதாக உறுதியேற்ற போப் பதினான்காம் லியோ பிரத்யேக வெள்ளென்ற வாகனத்தில் உலாவந்து மக்களுக்கு ஆசியும் வழங்கியிருந்தார். விளையாட்டுச் செய்திகளில் ராஜஸ்தான் ராயல்ஸுக்கு எதிரான போட்டியில் பஞ்சாப் கிங்ஸ் பத்து ஓட்டங்கள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றிருக்கிறது.
இந்தியன் பிரீமியர் லீக் இருபதுக்கு இருபது கிரிக்கெட் தொடரின் அறுபதாவது போட்டியில் குஜராத் டைட்டனஸ் அணி பத்து விக்கெட்டுகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது. டெல்லியில் நடைபெற்ற இந்த போட்டியில் டெல்லி கேபிட்டல்ஸ் மற்றும் குஜராத் டைட்டனஸ் அணிகள் மோதியிருந்தன. இந்தியன் பிரீமியர் லீக் கிரிக்கெட் தொடரின் பிளே ஆஃப் சுற்றுக்கு Gujarat Titans, Royal Challengers Bangalore மற்றும் பஞ்சாப் கிங்ஸ் அணிகள் தகுதி பெற்றிருக்கிறது. மழையால் கைவிடப்பட்ட போட்டிக்கான பிரவேச கட்டணம் ரசிகர்களுக்கு திருப்பி அளிக்கப்படும் என்று ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரு அணி நிர்வாகம் தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. உலக டேபிள் டென்னிஸ் சாம்பியன்ஷிப் கலப்பு இரட்டையர் பிரிவு போட்டியில் நேற்று இந்திய வீரர் மனுஷா வீராங்கனை தியாசிதாலே இணை அபார வெற்றி பெற்றிருக்கிறது. இத்தாலி ஓபன் டென்னிஸ் மகளிர் ஒற்றையர் இறுதிப் போட்டியில் இத்தாலி வீராங்கனை யஸ்மின் பவோலினி அபார வெற்றி பெற்று சாம்பியன் பட்டத்தை கைப்பற்றியிருக்கிறார். லீக் ஒன் கால்பந்து தொடரில் பாரிஸ் சென்ட் ஜெர்மன் அணி சாம்பியன் பட்டத்தை பதிமூன்றாவது முறையாக வென்றிருக்கிறது. நிறைவாக இன்றைய நாணய மாற்று வீதங்கள்: ஒரு யூரோ இலங்கை பெறுமதியில் முன்னூற்றி முப்பத்தி நாலு ரூபாய் எழுபது சதம், இந்திய பெறுமதியில் தொன்னூற்றி ஐந்து ரூபாய் எழுபது சதம். ஒரு யூஎஸ் டாலர் இலங்கை பெறுமதியில் இருநூற்றி தொன்னூற்றி ஒன்பது ரூபாய் முப்பத்தி மூன்று சதம், இந்திய பெறுமதியில் எண்பத்தி ஐந்து ரூபாய் அறுபது சதம். ஒரு சுவிஸ் பிராங்க் இலங்கை பெறுமதியில் முன்னூற்றி ஐம்பத்தி எட்டு ரூபாய் பதிமூன்று சதம், இந்திய பெறுமதியில் நூற்றி இரண்டு ரூபாய் நாற்பது சதம். ஒரு ஐக்கியராட்சிய பவுண்ட் இலங்கை பெறுமதியில் முன்னூற்றி தொன்னூற்றி எட்டு ரூபாய், இந்திய பெறுமதியில் நூற்றி பதிமூன்று ரூபாய் எண்பது சதம். ஒரு கனடியன் டாலர் இலங்கை பெறுமதியில் இருநூற்றி பதினாலு ரூபாய் இருபத்தி ஆறு சதம், இந்திய பெறுமதியில் அறுபத்தி ஒரு ரூபாய் இருபத்தி ஆறு சதம். கேட்டது TRT தமிழொலியின் காலை ஒலிபரப்பான வணக்கம் தமிழொலியில் இடம்பெற்ற TRT தமிழொலியின் முதன்மை செய்திகள். முதன்மை செய்திகளுக்கான அனுசரணை வழங்கியுள்ளார்கள் பிரான்சில் உள்ள விடி கேஷ் அண்ட் கேரி, விடி சூப்பர் ஸ்டோர் நிறுவனத்தினர். உங்கள் செய்தி கேட்கும் ஆர்வத்துக்கு நன்றி நேர்களே.